48வது சென்னை புத்தக காட்சியினுடைய Vijayabharatham பிரசுரம் அரங்கம் 73, 74 இந்த அரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மிக அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்வானது நம்ம வழக்கமாக ஒவ்வொரு புத்தக காட்சியிலுமே நம்ம பிரசுரம் சார்பில் ஒரு நூலை வெளியிடுவது வழக்கம். இந்த முறையிலும் மிகச்சிறப்பான ஒரு நூலை இப்போ நாம் வெளியிட இருக்கோம் நம்முடைய அரங்கிலேயே. இந்த புத்தகம் இதனுடைய பெயரே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கும். எப்போதுமே ஒரு அடிமைப்பட்ட வரலாறு அப்படிங்கிறது தான் பாரதத்தை பற்றி அதிகமாக நாம் நம்முடைய கல்வியிலையும் படிச்சுட்டு இருக்கோம், அல்லது நாம் கேட்குறதும் அந்த மாதிரி விஷயங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த நாட்டினுடைய இந்த தேசத்தினுடைய வெற்றி சரித்திரம் அப்படிங்கிறத கல்வி முறையில் மட்டும் இல்லாமல் இன்னும் பல தரப்புலையும் அந்த விஷயம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு புத்தகம் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக Vijayabharatham தேசிய வார இதழில் தொடராக வந்தது. அதை இப்போ நாம் புத்தகமாக இன்னைக்கு நாம் வெளியிட இருக்கோம். புத்தகத்தினுடைய பெயர் பாரத வரலாறு ஒரு வெற்றி சரித்திரம். இது மார்கழி மாதம் நமக்கு தெரியும், திருப்பாவை எல்லா இடத்துலையும் உழைச்சிட்டு இருக்கிற இடம். ஆனால் ஆண்டாளினுடைய அந்த முயற்சி இருக்கு இல்லையா, எல்லாரையும் எழுப்பி நந்தகோபாலனை தரிசித்து அந்த ஒரு முக்தி நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த 30 நாளும் பாவை நோன்பிருந்து திருப்பாவை பாடி பல பேரை எழுப்பி இந்த விஷயத்தை பற்றின முக்கியத்துவத்தை ஆண்டாள் அந்த காலத்தில் செஞ்சது. கிட்டத்தட்ட அதே முறையை வேறொரு முக்கியமான காரணம் இன்னைக்கு அந்த விஷயத்துக்காக செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய மதிப்பிற்குரிய சுப்புஜி. அவங்க Dravidamayai சுப்புன்னு சொன்னால் எல்லாருக்கும் ரொம்ப எளிதாக புரியும். ஆனால் அவர் அது மட்டுமே இல்லை, பல முக்கியமான நூல்களும் எழுதியிருக்கார். தமிழ் இலக்கியத்தில் தமிழர் புத்தகங்களிலிருந்து தமிழர் முகங்கள், இன்னும் பல தமிழுக்கு நாம் நிறையா விஷயம் தெரியாத பல அம்சங்களை தகவல்களை அவருடைய நூலை நாம் படித்து தெரிஞ்சுக்கலாம். அவர் இந்த நூலை வெளியிடுவதற்காக இங்கே வந்திருப்பது நம்முடைய பாக்கியம் மட்டுமில்லை, இந்த நூலிற்கே ஒரு சிறப்பு என்று நாம் சொல்லலாம். இந்த நூலினுடைய அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நூலினுடைய ஆசிரியர் திரு ம. விவேகானந்தன் அவர்கள். அவர் RSSனுடைய முழுநேர ஊழியராக பல ஆண்டுகள் இன்னும் தொடர்ந்து இருக்கார். ஐடி துறையில் பணிபுரிந்து முழுவதுமாக தன்னை இந்த தேச பணியில் அர்ப்பணிச்சிருக்கார். மிக முக்கியமான பல தகவல்களை திரட்டி பல ஆண்டுகளாக அவருடைய முயற்சியின் கீழே இந்த புத்தகம் வந்திருக்கு. அவசியம் இந்த புத்தகம் நாம் படித்து தெரிஞ்சுக்கணும். அவருடைய உழைப்புக்கு அதுதான் உண்மையாக நாம் செலுத்தக்கூடிய மரியாதையாக இருக்கும். அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த புத்தகத்தை பற்றின இந்த நூல் மதிப்புரை மற்றும் இதனுடைய வாழ்த்துறையை நமக்கு தெரிவிப்பதற்காக தேசிய ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு ஜெயகிருஷ்ணன் அவங்களும் வந்திருக்காங்க. அவர்களையும் வரவேற்கிறோம். மேலும் இந்த புத்தகத்தினுடைய முதல் பிரதியை பெறுவதற்காக Vijayabharatham தேசிய வார இதழ் அதனுடைய ஆசிரியர் திரு வெள்ளைத்துறை அவங்க வந்திருக்காங்க. அவர்களையும் வரவேற்கிறோம். மேலும் இங்கு வந்திருக்கிற அனைத்து சான்றோர்களையும் பெரியோர்களையும் மிக அன்போடு வரவேற்கிறோம். இப்பொழுது நூல் வெளியீட்டு விழாக்கு முன்னாடி நூலை பற்றின ஒரு சிறிய அறிமுகம் நூலாசிரியர் திரு விவேகானந்தன் அவர்கள் இப்போ பேசுவார்கள் நம்ம மத்தியில்.
பெரியவர்கள், வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1991-92 சமயத்தில் நான் இஸ்ரேலை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். அந்த நாடு கிபி 70ல் அந்த மக்கள் சிதறடிக்கப்பட்ட அப்புறம் கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகளுக்கு அப்புறம் மீண்டும் சிதறிப்போன, உலகம் முழு சிதறிப்போன அந்த மக்கள் மீண்டும் ஒரு நாடை உருவாக்குனது ரொம்ப உணர்வூட்டக்கூடிய ஒரு சரித்திரமாக இருந்தது. அப்போ நான் இளைஞனா அந்த விஷயத்தை, அந்த கதையை நிறைய இடத்துல நான் சொல்லும்போது ஒரு நண்பர் குறுக்கிட்டார். என்ன சொன்னார்னா, என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, இஸ்ரேலை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, நம்ம நாட்டில் ஒன்றும் அப்படி ஒன்றும் விசேஷமாக இல்லையா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் ஆழமாக யோசிக்க ஆரம்பித்தேன், நிறைய தகவல்கள் திரட்ட ஆரம்பித்தேன். ஆச்சரியமாக இருந்தது. நம்ம நாட்டினுடைய வரலாறு கிட்டத்தட்ட 2000 2500 ஆண்டுகளில் நாம் தொடர்ந்து போராடி நிலத்தை தக்க வச்சிருக்கோம், மக்களை காப்பாற்றியிருக்கோம், பாரம்பரியத்தையும் தொடர்ந்து காப்பாற்றி வந்திருக்கிறோம், நம்முடைய பண்பாட்டையும் காப்பாற்றி வந்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய வெற்றி சரித்திரம் இது. 1931ல், அதாவது இன்னைக்கு கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஹிஸ்டோ மேப்னு ஒரு மேப்பு வெளியிட்டாங்க.
கிரண் எல்லாருக்கும் ஒரு சின்ன கௌரவம்.
அந்த மேப்பில் பல நாடுகளுடைய வரலாறை அந்த மேப்பில் கொண்டு வந்திருந்தாங்க.
இவர் தான் நூலாசிரியர் விவேகானந்தன்.
மேப்புங்கிறது அது வந்து ஒரு பார் கிராஃப் மாதிரி இருக்குது. 4000 வருஷம் மட்டும். அந்த 4000 வருஷமும் எந்தெந்த நாடுகள் இருந்ததோ அதை பற்றி ஒவ்வொரு நாட்டை பற்றியும் ஒவ்வொரு கலரில் பட்ட பட்டையாக, அது சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த நாடு இருக்கும், இப்போ இல்லாமல் இருக்கலாம். ஆரம்பத்து 4000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நாடு இருந்திருக்கும், நடுவில் காணாமல் போயிருக்கும். சில நாடுகள் நடுவில் ஆரம்பித்து நடுவிலே காணாமல் போயிருக்கும். சில நாடுகள் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெர்மனி மாதிரி பல நாடுகள் தோன்றி இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும். இப்படி அதெல்லாம் அந்த மேப்பில் குறிச்சிருக்காங்க. ஆனால் அந்த மேப்பில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் 4000 வருஷமும் இருக்கக்கூடிய நாடுகள் 2 நாடுகள் தான். ஒன்று பாரதம், இந்தியா, இன்னொன்று சைனா. அந்த சைனா கூட 1949ல் இந்த மேப்பு வரைஞ்சது 31ல், 49ல் அது கம்யூனிஸ்ட் சைனாவாகி போச்சு, பாரம்பரியத்துலேருந்து வெளியே போயிடுச்சு. ஆகவே மொத்த உலக வரலாற்றில் இத்தனை ஆயிரம் வருஷமாக அதே பண்பாட்டோட பாரம்பரியத்தோட அப்படி தொடர்ந்து சுவாமி விவேகானந்தர் சொல்றதா இருந்தா அந்த ரோமானிய பேரரசனுடைய வாரிசுகள் இன்னைக்கு யாரும் இல்லை, அதை கிளைம் பண்றது யாரும் இல்லை. எகிப்து பிரமிடை கட்டு வச்சோம் எங்களுடைய தாத்தா முப்போட்டுன்னு சொல்றதுக்கு அங்கே யாரும் இல்லை. ஆனா நாம இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் ராமனையும் கிருஷ்ணனையும் சொல்லிட்டு. அதுக்கு நம்ம கொடுத்த பலிதானங்களும் போர்களும் நடத்திய போர்களும் வீரப்போர்களும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால அது ஒரு தொடர்ச்சியான வரலாறு. அது நம்ம ஆராய்ச்சி பண்ண பண்ண கடவுள் எல்லா இடத்துலையும் நமக்கு பலவிதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். அதனால இந்த சமுதாயம் வாழ்ந்துகிட்டு இருக்கு இன்னமும் அப்படிங்கிறது ரொம்ப உணர்ச்சிகரமாக இருந்தது. பல போர்கள் நம்ம நாட்டு மேலே வந்திருக்கு. ஆரம்பத்தில் வந்ததெல்லாம் அரசியல், இந்த அரசியல் செல்வாக்கு நிலைநாட்டுறதுக்காக இந்த நாட்டு மேலே வந்த படையெடுப்புகள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் இவங்கெல்லாம் விரிவுபடுத்துறதுக்காக வந்த சமயத்தில் கிரேக்கர்கள் வந்தாங்க நம்ம நாட்டுக்குள்ள. அப்புறம் சாகர்கள், ஹூணர்கள் இப்படி பலர் வந்தாங்க. அடுத்து ரெண்டாவது கட்டமாக அரசியல் ஆக்கிரமிப்பு மட்டுமல்ல, இந்த நாட்டை கலாச்சார ரீதியாக இந்த நாட்டை சிதைக்கிறதுக்காக மதமாற்றங்கள் நடத்தக்கூடிய அந்த போராட்டங்கள் வந்து ஆக்கிரமிப்புகள் வந்தது. அதுக்கப்புறம் இந்த நாட்டினுடைய மூளையே குழப்புற மாதிரி, அறிவையே குழப்புற மாதிரி, நாம யாருங்கிறதே மழுங்கடிக்கிற மாதிரி இதுதான் மோசமான ஆக்கிரமிப்பு, பிரிட்டிஷ் ஐரோப்பிய ஆக்கிரமிப்புகள். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் சிந்தனை களத்துல நம்ம ஐயா சுப்புஜி எழுதியிருக்காங்க திராவிட மாயை. இன்னும் அந்த மாயை நம்மளை ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்தெல்லாம் வெளியே வரணும்னா இந்த நாட்டுக்கு ஒரு கௌரவமான ஒரு வீரமான ஒரு வரலாறு இருக்கு அப்படிங்கிறத உண்மையில நான் புஸ்தகம் எழுதணும்னு ஆரம்பிக்கல. எல்லா புத்தகத்துக்கும் இந்த புத்தகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இது பல ஊர்ல, ட்ரெயின்ல, பஸ்ஸில் பல இடங்கள்ல எழுதப்பட்ட புத்தகம். உண்மையில என்னுடைய வேலை என்னன்னு சொன்னா சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. புத்தகம் எழுதுறதா நான் எடுத்துக்கவே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில ஒரு விஷயமா எடுத்துக்கல. மனிதர்களுடைய மனங்கள்ல எழுதுறது, பல இளைஞர்களை தயார் பண்றது, ஆயிரக்கணக்கான சுயம் சேவகர்கள், நூற்றுக்கணக்கான காரியகர்த்தர்கள், இவங்களுக்கு செய்தியை கொடுக்கறதுக்காக தான் என்னுடைய வேலைமுறை முழுக்க இருந்தது. என்னையே மீறி இந்த புத்தகம் வந்து வெளிவந்ததுக்கு காரணம், ஏதாவது எழுதுங்க அண்ணன் அப்படின்னு நம்ம கூட இருந்த சில பங்காளி தம்பிகள்லாம் இருக்காங்க ஊர்ல இருந்து, இங்கே சென்னையில் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு பத்திரிகை ஒன்று நடத்துறாங்க, மாச பத்திரிகை. அதுல ஏதாவது எழுதுங்க அண்ணன் விளையாட்டா ஆரம்பிச்சிட்டேன். அதை ஆரம்பிச்ச அப்புறம் தொடர்ந்தே ஆகணும். அதுக்கப்புறம் விஜயபாரத்தில் கேட்டாங்க ஏதாவது எழுதுங்க அப்படின்னாங்க. அந்த கண்டென்ட் அப்படியே இழுக்க கொடுத்தது. கடைசியில் என்னாச்சு, வார வாரம் கொடுக்க வேண்டியதாச்சு. இங்கே நிற்கிறார் டிசைனர் அங்க நம்ம சிவசங்கர்ன்ட்டு. அவரு, சார் என்ன சார் மேட்ரு சீக்கிரம் அனுப்புங்க சார்னு அந்த பத்திரிகை பிரிண்டிங்கே நிறுத்தி வச்சிருவார். அப்படி எழுத வச்சாங்க. அதனால அவுட் ஆஃப் கம்பல்ஷன் தான் சொல்ல முடியும். ஆனால் மனது முழுக்க இருந்த இந்த சரித்திரம் நான் வந்து திரும்ப திரும்ப பல இடத்துல பேசினது. இந்த வரலாறு வெறும் செய்திக்காக இல்லை, உணர்வளிக்கிறதுக்காக. இன்னும் சொல்லப்போனா நம்ம நாட்டில் வரலாறு கூட பல ஆயிரம் வருஷம் வரலாறு நம்ம நாட்டுக்கு இருக்கு. ஆயிரக்கணக்கான வருஷம் வரலாறு எழுதுனா இன்னைக்கு நமக்கு லைப்ரரி தாங்காது. உதாரணத்துக்கு 56 தேசங்கள், 56 தேசங்கள் சொல்லும் போது ஒரே நேரத்தில் 56 ராஜாக்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான்னு கற்பனைக்கு வச்சுக்குவோம். 50ன்னு வச்சுக்குவோம் தோராயமா. 100 வருஷத்துல 25 வருஷத்துக்கு ஒரு ராஜா, தலைமுறை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்? 100 வருஷத்துல ஒரு ராஜ்யத்துக்கு 4 ராஜா வந்துருவார். ஸோ 50 ராஜ்யங்கள்ல 200 ராஜா வந்துருவார். அப்போ 100 வருஷத்துக்கு 200 ராஜா இருப்பார். 200 வருஷத்துக்கு 400 ராஜா, 1000 வருஷத்துக்கு 2000 ராஜா, 5000 வருஷம் வரலாறு எழுதுனா 10,000 ராஜாக்களை பற்றி படிக்கணும். ஆகவே நம்ம நாட்டில் வரலாறை எழுதுறதுங்கிறது ஒரு பழக்கமாக்காம ரெண்டே ரெண்டு தான் வரலாறு இந்த நாட்டுக்கு. ஒன்று ராமாயணம், ஒன்று மகாபாரதம். இதிகாசங்கள் பண்பை வளர்க்கறதுக்காக தான் வரலாறு பயன்பட்டது நம்ம நாட்டில். ஆனால் இப்போ சமீபத்திய வரலாறு நமக்கு தேவைப்படுது. ஏன்னா அதை பற்றி நிறைய திருச்சி எழுதியிருக்காங்க. ஆக நம்ம நாட்டை பற்றி ஒரு சுவாபிமானம் ஒவ்வொரு மனிதன் மனசுலையும் இந்த தேசத்தை பற்றி கௌரவ உணர்ச்சியை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இந்த நாட்டுக்கு தோல்வி வரலாறு இல்லை, வெற்றி வரலாறு. அதனால இந்த நாட்டு ஒரு போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையன் 9ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 4-5 பேர் வந்தாங்க ஒரு கேம்ப்ல நிகழ்ச்சியில. என்னஜி கண்ட கண்டவன் வரலாறுலாம் எழுதி வச்சு நம்ம வரலாறுன்னு படிக்க சொல்றாங்க. அப்படிதான் இப்போ ஸ்கூல்ல படிக்கிற வரலாறு இருக்கு. ஆக்கிரமிப்பாளர்கள் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களெல்லாம் பட்டியலிட்டு அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களோ அதெல்லாம் கோர்வையா எழுதி அதெல்லாம் வரலாறுன்னு படிக்க வைக்கிறாங்க. ஆனா இத்தனை ஆக்கிரமிப்பாளர்களையும் எதிர்த்து போராடிய இந்த பரம்பரை, இந்த சமுதாயம், இந்த பாரத சமுதாயம், இந்து சமுதாயத்தினுடைய வரலாறா இது எழுதப்பட வேண்டும். இது சுவாமி விவேகானந்தருடைய ஆசையும் கூட. அவர் கூட ஒரு சம்பவத்துல சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு சின்ன முயற்சியை நான் பண்ணியிருக்கிறேன். இதுல இது ஒரு பூரணமான ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு கிடைச்ச அனுபவம், நான் உணர்ந்தது, பல இடங்கள்ல நிறைய பேரோட பகிர்ந்துகிட்டது, என்னுடைய பார்வையில கிடைச்ச சில அற்புதமான கண்ணோட்டங்கள், இதெல்லாம் தொகுத்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். அதனால இதை பற்றி இன்னும் நிறைய ஆழமா எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணணும். இன்னும் அற்புதமான விஷயங்களை சமுதாயத்துக்கு கொடுக்கணுங்கிறக்காக ஒரு தூண்டுதலுக்காக இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன். மற்றபடி சந்தோஷம்.
வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை சிறிய கௌரவம் எல்லாருக்கும். உட்காருங்க. இந்த புத்தகத்தை மிகச் சிறப்பாக பக்க வடிவம் வைத்து ரொம்ப அழகாக நமக்கு இந்த புத்தகத்தை பண்ணி கொடுத்திருக்காரு ரவிசங்கர் அவர்கள். அவர்களுக்கும் இந்த சிறப்பு மரியாதை.
அனைவருக்கும் வணக்கம். Vijayabharatham ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு புத்தகங்களை வெளியிடுகின்றது. அந்த வகையில் பாரத வரலாறு ஒரு வெற்றி காவியம் என்ற புத்தகத்தை விவேகானந்தஜி அவர்கள் அவர் எழுதிய அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த திடீர் மாப்பிள்ளை மாதிரி திடீர்னு கார்த்திக்ஜி சொன்னார். சரி, புத்தகத்தை உடனே ஒரு கிளான்ஸ் பார்த்து இதை பற்றி ஒரு தொகுப்பு சொல்லலான்னு பார்க்குறேன். மெக்காலேயா கல்வி திட்டம் தான் நம்மளை மிகப்பெரிய அடிமைத்தனத்துக்கு ஆளாக்கியது. அதாவது பிரெஞ்சு புரட்சி மற்றும் வெள்ளையர்கள் செய்த புரட்சிகள் மட்டும்தான் உலகத்தில் மிகப்பெரிய புரட்சி என்று பறைசாற்றப்பட்ட வரலாறு தான் நமக்கு சொல்லித்தராங்க. விவேகானந்தஜி சொல்ற மாதிரி எல்லா மாணவர்களுக்கும் பிரெஞ்சு புரட்சி தான் மிகப்பெரிய புரட்சி என்று கற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு தவறான கண்ணோட்டத்தை பரப்பியிருக்கிறார்கள். அதெல்லாம் முற்றும் தவறு என்ற விஷயத்தை இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம்னா Alexander the Great, Akbar the Great என்ற நிகழ்வு தான் நம்ம பாடத்திட்டங்கள் இருக்கு. அலெக்சாண்டர் எப்படி துரத்தடிக்கப்பட்டார் இந்தியாவுக்குள்ளே நுழையும் போது, உலக நாடுகளெல்லாம் வெற்றி பெற்றவர் இந்தியாவுக்குள் நுழையும் போது, பாரத தேசத்தில் நுழையும் போது அவர் எப்படி துரத்தடிக்கப்பட்டார், அக்பர் the great போது அவர் எப்படி ஒரு மதவாதியாக செயல்பட்டார், அவர் முழுக்க முழுக்க இஸ்லாம் மதத்தை எப்படி பரப்பினார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள். அதே மாதிரி வீர சிவாஜி அவரோட மிகப்பெரிய வரலாறு, இஸ்லாமிய பேரரசு ஒரு மலை எலி என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில் அவர் எப்படி செயல்பட்டார் போன்ற விஷயங்கள்லாம் இந்த புத்தகங்களில் இருக்கிறது. ஏன்னா பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கின்றது, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மறைக்கப்பட்ட வரலாறு தான் இந்த புத்தகத்தில் பல இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. சீக்கியர்கள் எப்படியெல்லாம் போராடினார்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தங்கள் மதத்தை காப்பாற்றுவதற்காக, அதாவது இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக சீக்கிய மதம் அதை சார்ந்தவர்கள் எப்படியெல்லாம் தங்கள் இன்னூரை நீத்தார்கள் என்ற விஷயம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, மருது சகோதரர்கள் அவர்கள் எப்படியெல்லாம் சுதந்திரத்திற்காக போராடினார்கள் என்ற கதை. ஆனால் நமக்கு என்ன விஷயம் என்ன சொல்லப்படுவது என்றால், அவுரங்கசீப்பெல்லாம் மிகப்பெரிய வீரர்களாக தான் நமக்கு சொல்லப்படுகிறார்கள். சரித்திரத்திலே நமக்கு அப்படி தவறான கற்பித்தல் இருக்கிறது. அதெல்லாம் இல்லை என்று இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நேதாஜி அவர்கள் இப்போது சமீப காலமாக வீர சாவர்கரை பற்றி அனைவரும் மிகவும் தரைக்குறமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். பல ஸ்டாலில் பார்த்து அந்த புத்தகம் எல்லாம் இருக்கின்றது. அப்படி கிடையாது. வீர சாவர்கர் எப்படி ஒரு மிகப்பெரிய தியாகி, அந்தமான் சிறைச்சாலையிலே எப்படி தன் இன்னுயிர் கொடுத்து அவர் எப்படி பல விஷயங்களை செயலாற்றினார் என்று இந்த புத்தகத்தில் இருக்கின்றது.
அதே போல வந்து ஜான்சி ராணி, வேலு நாச்சியார் போன்ற மாபெரும் தலைவர்கள், போராட்ட வீரர்கள் நமக்கு இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் வந்து இரட்டடிப்பு செய்துவிட்டு ஏதோ அலெக்சாண்டரும் அக்பரும் மட்டும்தான் இந்தியாவில் மாபெரும் தலைவர்கள் என்றும், அவர்கள் தான் மாபெரும் அரசர்கள் என்றும், அவர்கள் தான் சுதந்திர போராட்ட வீரர்கள் என்றும் தவறான கற்பித்தலை இப்போது அந்த மெக்காலே கல்வி திட்டம் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அதை தான் மூலச்செலவை செய்து நம்மை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் முழுக்க பொய் என்று சொல்ற வகையிலே இந்த புத்தகத்திலே பல்வேறு நிகழ்வுகளை, கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 2500 ஆண்டு காலமாக நாம் எப்படியெல்லாம் வந்து இந்த நாட்டுக்காக போராடி இருக்கின்றோம், பல்வேறு ஆக்கிரமிப்புகளை எப்படி முறியடித்திருக்கின்றோம் என்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த புத்தகம் ஒவ்வொரு வீட்டில் இருக்க வேண்டும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நமது சீராருக்கு இந்த புத்தகத்தின் தன்மையை எடுத்துரைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கண்டிப்பாக மெக்காலே கல்வி திட்டத்தை பற்றி தான் பயிற்றுவித்துக் கொண்டிருப்பார்கள். அது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இதுதான் உண்மையான வரலாறு என்று சொல்ல வேண்டும். விவேகானந்தை சொன்னது போல ஒரு கடல் ஒரு துளிதான் இது. இது இன்னும் அதிகமாக அவர்கள் வந்து பாகம் 2, பாகம் 3 போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட வேண்டும். ஆனால் புத்தகம் எழுதுவது என்பது எவ்வளவு கடுமையான விஷயம் என்பது எனக்கு தெரியும், சுப்புஜிக்கும் தெரியும். அது மாபெரும் தவத்தை அவர் செய்திருக்கின்றார். அடுத்தது நான் 2 3ன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடலாம், எழுத வேண்டியது அவர் வேலை. ஆனால் இந்த புத்தகத்தை அனைவரோடும் சேர்க்க வேண்டியது நம்மளோட தலையாய கடமையாக நாம் பார்க்கின்றோம். காந்தி அவர்கள் செயல்பாடு பற்றி தான் இந்த புத்தகத்தில் அருமையாக இருக்கின்றது. ஆக அனைவரும் இந்த புத்தகத்தை தங்கள் வீட்டிலே வைத்து தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சீரார்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு இது ஒரு கல்வியாக பயிற்றுவித்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் ஜெயகிருஷ்ணன் குறிப்பிட்டது போல நம்மை பற்றிய புத்தகங்கள் அதிகமாக இருக்கின்றன, நம்மிடமிருந்து புத்தகங்கள் கம்மியாக இருக்கின்றன. இதுதான் விஷயம். நம்முடைய எழுத்து பணியும் பதிப்பு பணியும் இன்னும் பரவலாகவும் ஆழமாகவும் ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. ஒரு இயக்கத்தையோ ஒரு சமூகத்தையோ அழிக்க வேண்டும் என்றால் அவங்க அடையாளத்தை அழிக்க வேண்டும். அதான் சரி, சிறந்த முறை. இல்லை மாற்று அடையாளத்தை கொடுக்க வேண்டும். இல்லைன்னா எஃப்ஐஆர் லீக் பண்ணணும், அது தவறான பிக்சர் கொடுக்கும் அந்த ஆளை பற்றி. இதைத்தான் எல்லோரும் செஞ்சிட்டு இருக்காங்க இந்த நாட்டில். நம்மகிட்ட அலெக்சாண்டர் பற்றி விவரங்கள் இருக்கின்றன, அவுரங்கசீப் பற்றி விவரங்கள் இருக்கின்றன, ஆனால் வாஞ்சிநாதரை பற்றி விவரங்கள் இல்லை. இது மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்கான முயற்சி தான் இது. பொதுவாகவே சங்கத்துக்காரங்கன்னா by the letter and spirit கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம நண்பர் அதை ப்ரூவ் பண்ணிட்டார். புக்கை வெளியிட்டு இப்போ தான் வெளியிடுறார். சட்டப்படி என்ன செய்யணும், நேர்த்தியாக கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா நான் படிச்சிருப்பேன். அவர் கரெக்டாக இப்போ தான் வெளியிட இப்போ தான் கொடுக்குறாரு. அதனால் அவர் பாராட்டலாம். படிச்சுட்டு நான் விவரமாக அவர் சொல்கிறேன். நம்ம சரித்திரத்தில் இதில் பெரிய பிரச்சனை இருக்குது. ஔவையார்னு எடுத்தால் 3 ஔவையார் இருப்பான். ஒழுக்கமாக இருக்கிற ஔவையார் ஒன்று, ஆத்திச்சூடின்னு சொல்கிறது ஔவையார் ஒன்று, அதிகமான சேர்ந்து கல் குடிச்ச ஔவையார் ஒருத்தர் இருக்கார். இது எந்த ஔவையார் பார்த்தா 3 ஔவையார் இருக்கு மொத்தம். ஔவையாரா பரவாயில்ல 3, விக்ரமாதித்தன் 4 பேர் இருக்கான். எந்த விக்ரமாதித்தன் எனக்கு தெரியாது. அப்பன் பேர் விக்ரமாதித்தன், பிள்ளை பேர் விக்ரமாதித்தன். இதெல்லாம் கலைஞ்சி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐடென்டிஃபிகேஷன் அப்புறம் நம்ம சொல்கிறது. பட் ஒரு முறையை கையாண்டிருக்கார், அதை பாராட்டணும். இதுவரை இல்லாத முறை. ஆங்கிலத்தில் பழமொழி இருக்குது, tell me your friends and I will tell you who you are. No, tell me your friends, I will tell you who you are. இவர் ஆப்போசிட்டாக எடுத்துட்டார். Tell me your enemies then I will tell you are. யாரெல்லாம் இந்தியாவுக்கு விரோதின்றதை அடையாளப்படுத்தி காட்டிட்டார். இந்தியா பற்றி புரிந்து கொள்வதற்கு it's original work. ஆங்கிலத்தில் தருவப்பட்ட நூல் அல்ல, ஒரிஜினல் புக் முறையில் இதை பரிந்துரை செய்கிறேன். நல்லா நல்லா படிச்சுட்டு அப்புறம் விவரமாக இன்னொரு தடவை சொல்கிறேன். வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து பெருமைப்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்முடைய பிரசுரம் சார்பில் நம்முடைய பிரசுரத்திற்கு என்றென்றும் உங்களுடைய ஆதரவை வேண்டி அன்புடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.